Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய 22ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய 6ஆம் நாள். அதே போல் கிழமை வந்து நாளை நாள் வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிக மிக எச்சரிக்கையாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. அப்படி என்ன எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை அமாவாசையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அமாவாசை வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர அமாவாசை. இது ஒரு பயங்கரமான அமாவாசை. இந்த அமாவாசையில் கிரகங்களால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யோகங்கள் வந்து உருவாக போகுது. பேசிக்காகவே அமாவாசைங்கிறது முன்னோரை வழிபாடு செய்ய உகந்த நாள். நமக்கு முன்னாடி வாழ்ந்த நம்மளுடைய முன்னோர்களை வழிபட்டாதான் நம்மளுடைய சந்ததி வந்து நல்லா இருக்கும், நம்மளுடைய குடும்பமும் நல்லா இருக்கும். என்னதான் டெக்னாலஜி வளர்ந்துருந்திருந்தாலும் அமாவாசையில் சில விஷயங்கள் செய்யணும் என்பது முறையாக சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு வந்து முன்னோர்களுக்கு சீர்திருத்தம் கொடுக்கறது தான், அதாவது தர்ப்பணம் சீர்திருத்தம் கொடுக்கறது தான். ஸோ முன்னோர்களை வழிபாடு செய்யக்கூடிய இந்த அமாவாசையில் மறந்தும் நாளை நாள் சில காரியங்கள் செய்யக்கூடாது. அதில் சில பொருட்களை நாளை நாள் வாங்கக்கூடாது என்பது உறுதியாக கூறப்படுது. ஸோ அந்த வாங்கக்கூடாத பொருட்கள் என்னங்கிறத சொல்ல போகிறேன். நாளைய அமாவாசையில் மறந்தும் வாங்கக்கூடாத 6 பொருட்கள் இருக்குது. அந்த 6 பொருட்கள் என்ன, அதை ஏன் வாங்கக்கூடாது, அதை மீறி வாங்கினா என்ன ஆபத்து வரும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நாளை நாள் வரக்கூடிய ஆவணி அமாவாசையுடைய சிறப்பை வந்து ஷேர் பண்ணுறேன். ஆவணி மாதங்கிறது தமிழ் மாதத்தில் ஐந்தாவதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்ம ராசியில் பயணம் செய்வார். அவருடைய சொந்த ராசியான சிம்ம ராசிக்குள்ளே பிரவேசிப்பார். அதனால் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக இந்த மாதம் முக்கியமான மாதம். ஸோ ஜோதிட ரீதியாக சிம்ம மாதம் அரச மாதம் என்றும், ஆன்மீக ரீதியாக ஆவணியில் விநாயகர் சதுர்த்தி, வரலட்சுமி நோன்பு, ஆவணி அவிட்டம், ஆவணி மூலம் இந்த மாதிரியான தினங்களும் வரும். அதனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் பௌர்ணமியும் ரொம்ப முக்கியமானது. அதனால தான் ஆவணி அமாவாசை நாளை நாள் வர்றது வந்து வெள்ளிக்கிழமை வர்றதுனால வாங்கக்கூடாத 6 பொருட்கள்னு சில பொருட்களானது குறிப்பிடப்படுது. அதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். எந்த 6 பொருட்களை வாங்கக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த 6 பொருட்களை வாங்காமல் இருந்து நாளை நாள் பயன்பெறுங்க. சரி வாங்க, வாங்கக்கூடாத பொருட்களை பற்றி அதிரடியாக பார்க்கலாம்.
இந்துக்களுடைய நம்மளுடைய வழிபாட்டு நம்பிக்கைகள் படி ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு வகையில் மாத ரீதியான முக்கியத்துவத்தை பெறுகிறது. அதாவது அந்த மாதத்தில் மிக முக்கியமான திதியானது வர்றதுனால அந்த நாள் முக்கியத்துவம் பெறுது. அந்த வகையில் அமாவாசை, பௌர்ணமி, துவாதசி, ஏகாதசி, திரியோதசி போன்ற திதிகள் எல்லாம் மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. இவற்றில் நாளை நாள் வரக்கூடிய அமாவாசை திதி முன்னோர் வழிபாட்டுக்குரிய சிறப்பு திதியாக கருதப்படுது. ஆக்சுவலி நாளைய நாள் முக்கியமான நாள். இந்த நாளில் செய்ய வேண்டியவ செய்யக்கூடாதவ என சில விதிமுறைகள் இருக்குது. அதன்படி நாம் நடந்துக்கும் போது பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துடப்பமானது குறிப்பிடப்பட்டிருக்கு. அமாவாசை என்பது பித்ருகளுக்கு உரிய நாளாகும். குறிப்பாக இது சனி பகவான வழிபாட வேண்டிய நாளாகும். இந்து சாஸ்திரப்படி துடப்பம் என்பது மகாலட்சுமியோடு தொடர்புடைய ஒரு பொருளாகும். இதனால் அமாவாசையான நாளை நாள் துடப்பத்தை வாங்கினால் மகாலட்சுமியுடைய கோபத்திற்கு ஆளாக வேண்டியது இருக்கும். இதனால் பணவரவு தடைப்படும். ஸோ திடீர் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படும். அதன் காரணமாக செலவுகளும் அதிகரிக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நாளைய இந்த ஆவணி அமாவாசையில் துடப்பங்கிறது வாங்கக்கூடாது. அது எந்த துடப்பமாக இருந்தாலும் சரி, துடப்பங்கிறது நாளை நாள் வாங்கக்கூடாது. ஃபஸ்ட்டு வாங்கக்கூடாத பொருளாக இந்த பொருளானது சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த பொருளை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் வாங்கிடாதீங்க. அப்புறம் ரெண்டாவதாக நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாங்கக்கூடாத பொருள் என்னென்னா மதுபானங்க. அமாவாசை மற்றும் பௌர்ணமி ஆகியவைலாம் பித்ருக்கள் மற்றும் சனி பகவான் வழிபாட்டுக்குரிய நாட்களாகும். அதனால் இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மதுபானங்கள் வாங்குவதையோ அல்லது அருந்துவதையோ தவிர்க்க வேண்டும். மெயினாக சனி பகவானுக்குரிய அமாவாசை நாளில் மது அருந்தினால் அது எதிர்மறை ஆற்றல்களை அதிகரிக்க செய்யும். அது நீங்காத துர்துஷ்டத்தை ஏற்படுத்திவிடும். அந்த காரணத்தால் தான் நாளை நாள் மதுபானங்கிறத வாங்கக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல வரேன். அப்புறம் மூணாவதாக நாளை நாள் வாங்கக்கூடாத பொருள் என்னன்னா அசைவம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. மதுவை போன்று அமாவாசை நாளில் அசைவ வாங்குவது, சமைப்பது, சாப்பிடுவது அமங்கலமான செயலாக கருதப்படுது. இதனால் நம்மளுடைய குண்டலி சக்கரத்தில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்குது. அதோடு சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடுல் பலன்களும் அதிகரிக்கக்கூடும். அந்த காரணத்தினால நாளை நாள் அசைவம் சாப்பிடக்கூடாது, சமைக்கக்கூடாது. மீறி அதை பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு குண்டலடி சக்கரத்தில் எதிர்மறை ஆற்றல்களை அதிகரிக்க செய்யும். இது மூணாவதாக நாளை நாள் பண்ணக்கூடாத விஷயம்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நாலாவது, நாளை நாள் கோதுமை வகைகளை வாங்கக்கூடாது என்பது சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி கோதுமை தானியம், கோதுமை மாவு ஆகியவையெல்லாம் அமாவாசை நாளில் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா இந்த நாட்களில் கோதுமை பொருட்களை வாங்குவது, சாப்பிடுவது நேரடியாக நம்மளுடைய முன்னோர்களுக்கு அதை சமர்ப்பிக்கப்படும். இது முன்னோர்களுக்கு பயங்கரமான கோபத்தை ஏற்படுத்தி வீட்டிற்கு துர்துஷ்டத்தை கொண்டு வந்து சேர்த்துவிடும். அந்த ஒரு காரணத்தினால தான் கோதுமை சம்மந்தப்பட்டது நாளை நாள் எதுவும் சமைக்கக்கூடாது, வாங்கக்கூடாது என்பது சொல்லப்படுது. அது வெறும் கோதுமையாக இருந்தாலும் சரி, கோதுமை மாவாக இருந்தாலும் சரி, அதை நாளை நாள் தயவு செய்து வாங்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. இது நான்காவதாக வாங்கக்கூடாதது என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் ஐந்தாவது நாளை நாள் வாங்கக்கூடாத முக்கியமான பொருள் என்னன்னா எண்ணெங்க. அமாவாசையான நாளை நாள் எண்ணெய் வாங்குவதையும் எண்ணெய் குளியல் செய்வதையும் தயவு செய்து தவிர்க்க வேண்டும். எண்ணெய் சனி பகவானோடு தொடர்புடைய பொருள் என்பதால் அமாவாசை போன்ற நாட்களில் எண்ணெய் தானம் செய்வது மிகுந்த பலனை தரும். அதே சமயம் எண்ணெய் வாங்குவது சனி தோஷத்தை ஏற்படுத்தும். ஸோ நல்லது நடக்க வேண்டுமானால் நாளை நாள் எண்ணெய் தேய்த்து குளிப்பதை தவிர்க்க வேண்டும், எண்ணெயை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். நாளை நாள் எண்ணெய் தானம் செய்யலாம், ஆனால் மிகுந்த பலன் அதில் கிடைக்கும். அதே சமயம் எண்ணெய் வாங்குவது ஆபத்தை ஏற்படுத்தும். ஸோ எண்ணெயை நாளை நாள் வாங்கக்கூடாது. இது ஐந்தாவதாக உங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு பயங்கரமான எச்சரிக்கை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் பூஜைக்கு தேவைப்படக்கூடிய பூஜை பொருட்களை நாளை நாள் வாங்கக்கூடாது. ஆவணி அமாவாசைங்கிறது பித்ரு கர்மா செய்வதற்கு உரிய நாளாகும். இதனால் நாளை நாளில் வீட்டுக்கு இறை வழிபாட்டுக்கு தேவைப்படக்கூடிய ஊதுபத்தி, மலர்கள், பூஜை பொருட்கள், சுவாமி சிலைகள் இந்த மாதிரி சுவாமி சம்மந்தப்பட்டது வாங்கக்கூடாது. மெயினாக சாமிக்கு வஸ்திரங்கள் வாங்குவது உள்ளிட்டவைகளையும் நாளை நாள் தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக நாளை நாள் இல்லாதவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. அதனால் நன்மைகளும் புண்ணியங்களும் பெருக செய்யும். ஸோ அதுக்கு மாறாக நாளை நாள் மற்ற பொருட்களெல்லாம் வாங்கக்கூடாது, அதுவும் பூஜை பொருட்களை வாங்கக்கூடாது. ஸோ ஆக மொத்தம் ஆவணி அமாவாசையில் இந்த 6 பொருட்கள் தான் நாளை நாள் வாங்கக்கூடாது என்பது குறிப்பிடப்படுது. பூஜை பொருட்கள், எண்ணெய், மதுபானம், அசைவம், அதுக்கப்புறம் துடப்பம், கோதுமை, இந்த மாதிரி ஆறையும் நாளை நாள் தவிர்த்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு அமாவாசையில் நீங்கள் பித்ரு தர்ப்பணம் செய்தாலும் செய்யாமல் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த ஆறுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் நீங்கள் ஏதாவது ஒன்று வாங்கினாலும் நீங்கள் பித்ரு தர்ப்பணம் செய்திருந்தாலும் உங்களுக்கு ஒரு புண்ணியமும் கிடையாது. அதனால் நாளை நாள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ சொன்னது நான் புரிஞ்சிருக்கும் உங்களுக்குன்னு நினைக்கிறேன். அதாவது நான் சொன்னது இந்த தகவல்கள் உங்களுக்கு இந்த வீடியோவில் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ புரிஞ்சதுக்கேற்ப செயல்படுங்க.
இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து கண்டிப்பாக நாளை அமாவாசையுடைய சிறப்பையும் வாங்கக்கூடாத 6 பொருட்கள் பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த பொருட்களை வாங்காமல் இருந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.